ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Happy morning. இது செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் ஹோரையில் எடுத்தது ஆறு டு ஏழு. பிரம்ம முகூர்த்த பூஜையும் பண்ணேன், பட் அந்த வீடியோ எடுக்கலை. இது செவ்வாய் ஹோரை பூஜையவே எடுத்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் வழக்கமாக வீட்டில் ஏற்றுற எல்லா விளக்கையும் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முருகனுக்குன்னு சொல்லி ஆறு விளக்கு நான் எப்போவும் ஏற்றுவேன்ல, ஒன்றும் மதியம் ஏற்றுவேன், இல்லைனா நைட் ஏற்றுவேன். காலையில் டைம் ஏற்ற முடியல அப்படின்னா மேக்ஸிமம் காலையில் ஏற்றிடுவேன். அப்படி இல்லை அப்படின்னா மதியம் ஒன்று டு ரெண்டு. செவ்வாய் நிறைய பேர் அதை தான் திரும்ப திரும்ப கேட்குறீங்க. செவ்வாய்க்கிழமை வர்றது வந்து செவ்வாய் ஹோரை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட் எட்டு டு ஒம்பது. அதுவே வெள்ளிக்கிழமை இதே டைமிங் வந்து சுக்கிர ஹோரைன்னு சொல்லுவாங்க. சுக்கிர பகவானுக்கு அதிபதி சுக்கிர ஹோரைன்னு சொல்லுவாங்க. ஸோ செவ்வாய்க்கிழமை வரக்கூடியது செவ்வாய் ஹோரை. கடன் பிரச்சனை தீரணும், முருகன்கிட்ட என்ன வேண்டணுமோ அதை வேண்டிக்கோங்க. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாள், முருகனுக்குமே ரொம்ப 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 உகந்த நாள். வெள்ளிக்கிழமை வரக்கூடியது வந்து சுக்கிரஹோரை, சேம் டைமிங் காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட் வந்து எட்டு டு ஒம்பது. யார் யாருக்கு என்னென்ன டைம் வந்து கரெக்டாக ஒத்து போகுமோ அந்த டைமிங்கில் வந்து நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம். சிலர் காலையில் morning nine o'clock office போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க இருப்பீங்க. ஸோ காலையில் ஆறு டு ஏழு கும்பிட்டுக்கலாம். இல்லை வீட்டில் இருக்கிறவங்க, வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்றவங்க எல்லாத்தையும் வேலைக்கெல்லாம் அனுப்பிச்சிட்டு குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு நல்லா மத்தியான டைமில் ஒன்று டு ரெண்டு பண்ணலாம். இல்லைங்க நாங்கள் காலையில் சீக்கிரமே ஆஃபீஸ் போயிடுவோம், வேலைக்கு போயிடுவோம் அப்படின்றவங்க நைட்டு வந்து பண்ணிக்கலாம், எட்டு டு ஒம்பது வந்து பண்ணிக்கலாம். ஸோ அவரவங்களுக்கு எந்த டைமிங் வந்து கரெக்டாக ஒத்து போகுமோ அந்த டைமிங்கில் வந்து நம்ம பண்ணிக்க வேண்டியதான். முருகர் எப்படி பண்ணாலும் எந்த மாதிரி பண்ணாலும் ஏற்றுக்குவார். எதுவுமே ஒத்து போகலை அப்படின்னா நமக்கு என்ன டைமிங் கிடைக்குதோ ஸோ அந்த டைமிங்கில் நினச்சி முருகனை வழிபடுங்க. இந்த செவ்வாய் ஹோரையில் ஒவ்வொரு நல்ல நேரம் கெட்ட நேரம்னு இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி நல்ல நேரம் அப்படின்றது மாதிரி செவ்வாய் ஹோரையில் வழிபடுறது. நம்ம வீட்டில் இருக்கோம் அப்படின்னா நம்ம டைமிங்கில் வழிபட்டுக்கலாம். சில பேருக்கெல்லாம் முடியாது, அந்த டைமிங்கில் கரெக்டாக பண்ண முடியாது அப்படின்றவங்க வேறு வழியே இல்லை. ஸோ நம்மளுக்கு என்ன டைம் கிடைக்குமோ அந்த டைமில் தான் நம்ம வழிபாடு பண்ண முடியும். முருகனை நினச்சி உள்ள முருகி உண்மையான பக்தியோட நேர்மையான பக்தியோட உண்மையாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எந்த டைமிங்கில் வழிபட்டாலும் நம்மளுக்கு முருகன் வந்து நம்மளுடைய வேண்டுதலுக்கு செவி மடுப்பார், செவி சாய்ப்பார். பாருங்கள், நான் காலையில் எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன் பாருங்கள், அப்போவே என் கூட எந்திரிச்சிட்டா நாலரைக்கேவும் கூடவே தான் உலாத்திக்கிட்டு இருந்தா. ஸோ அதுக்கப்புறமும் அவளை பால் கொடுக்க வச்சுட்டு உட்கார வச்சு என் கூடவே ஓடி வந்து ஓடி வந்து உட்கார உட்காருன்னு உட்கார வச்சுருந்தேன். பாப்பாவுமே கூட எந்திரிச்சிட்டா. நிறைய இந்த மாதிரி தான் தடங்கள் வரும். ஸோ ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதத்தில் வரும். எனக்கு பாப்பா வந்து எந்திரிக்கிறது தான், எந்திரிக்கக்கூடாதுன்னே நினப்பேன், எந்திரிச்சிருவா. ஸோ thank you for வாட்சிங்.